Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி bulb வந்து பியூஸ் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பல்பை வந்து தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக தூக்கி போட மாட்டீங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு அல்டிமேட்டான ப்ராடக்ட் தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். நீங்கள் இதை வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூற்றி ஐம்பது ரூபாய் இல்லை இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கும். அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற, அதாவது நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த பல்பை வச்சு நாம் வீட்டில் ஒரு சூப்பரான ஹோம் டெக்கர் ப்ளஸ் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாம் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த பல்பை வந்து எடுத்துக்கலாம். அந்த பல்பில் வந்து இந்த பேக் சைடு இருக்கும்ல, அதை வந்து அந்த அலுமினியம் வச்சு அதை வந்து நம்ம இது போல் கட்டிங் பிளேடை வச்சு நம்ம கட் பண்ணாலே ஈஸியாக கட் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே கிளியராக புரியும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கம்பி மாதிரி ஒன்று எடுத்து அது உள்ளே இருக்கிற பல்பை வந்து குத்தி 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 வந்து கிளியர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அந்த கலெக்ட் பண்ணுற அந்த கிளாஸோட வேஸ்ட் எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் வச்சு கலெக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து தூக்கி கொட்டுறதுக்கே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேறு எங்கன்னா பிசுறு வந்து மிஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம பசங்க காலில் கையில் ஏறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த கிளாஸோட அந்த பேக் சைடு வந்து நம்ம ரிமூவ் பண்ணி அந்த உள்ளே இருக்க பல்பை வந்து ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பேக் சைடும் அந்த உள்ளே இருக்க பல்பையும் ரிமூவ் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பல்பு முக்கியம் பிகிலு. அடுத்ததாக நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இது போல் கொஞ்சம் காலியான கலர் டேப் இருக்கும்ல, கலர் டேப்பு இல்லை சாதா டேப் எதனா ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட டேப்பு இல்லைன்னா வாட்டர் பாட்டில் கேப் கூட எடுத்துக்கலாம். அது மேலே வந்து நம்ம இது போல் வந்து க்ளூ கன் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து க்ளூ கன் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் என்னென்னா, ஒரு சிலர் வீட்டில் எம்ஷீல் வச்சுருப்பீங்க, அந்த எம்சீல் கூட வச்சு நம்ம வந்து இது போல் நல்லா திக்காக பேஸ்ட் பண்ணிக்கலாம். நாம் வந்து இந்த கீழே வந்து எதுக்காக வந்து இதை மாதிரி ஒட்டுறோன்னா, அப்போ தான் வந்து நம்ம அப்படியே கீழே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து நம்ம அழகாக உள்ள நூல் போட்டு தொங்க விடுறதா இருந்தாலும் நீங்கள் தொங்க விட்டுக்கலாம். அது உங்களோட விஷ் தான். அப்புறம் அந்த பல்புக்கு இன்னும் அழகு சேர்க்கறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், ப்ளவுஸ் பழைய ப்ளவுஸ்லேருந்து கொஞ்சம் நாட்டை பிச்சு நான் வந்து வைக்கிறேன். சும்மா ஒரு ரிப்பன் ஷேப் மாதிரி லைட்டாக வந்து நான் வச்சுக்கிறேன். உங்ககிட்ட பழைய நாட்டு அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா சாட்டின் ரிப்பனு அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேறு எதனா ஒரு க்ரியேட்டிவாக எதனா தோணுச்சுன்னா நீங்கள் அது கூட வந்து செஞ்சுக்கலாம். நான் சொல்கிறது வந்து ஜஸ்ட் ஃபார் ஒரு சாம்பிள் தான். முழுக்க முழுக்க நீங்கள் செய்யறது வந்து உங்களோட விஷ் தான். நம்ம வந்து அந்த நாட்டை வந்து அந்த க்ளூகன் போட்டே ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன் பபுள்ஸை. அந்த பபுள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து அந்த கண்ணாடி கிளாஸ்க்குள்ளே வந்து போட்டுக்கிறேன்.
சாரி பல்புக்குள்ளே போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து பபுள்ஸ் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த தர்மாக்குள்ளே கலர் கலராக விற்கோம்ல, பத்து ரூபாய்க்கு ஒரு பேக்கெட் கொடுப்பாங்க, அது கூட நீங்கள் வந்து போட்டு டெக்கர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூழாங்கல்ல குட்டி குட்டியாக கூழாங்கல் எடுத்து நீங்கள் அதை பெயிண்ட் பண்ணி கூட நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கிறதுக்காக நான் இது போல் பிளாஸ்டிக் பூக்களெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி அது உள்ளே போட்டு நல்லா குலுக்கிக்கிறேன். இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பண்ண போகிறோம். அதாவது என்னென்னா, இது சாதாரண ஹோம் டெக்கராக மட்டும் இல்லாமல் நம்ம ரூம்பை எப்போவுமே கம கமன்னு வாசனையாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இதுக்குள்ளே வந்து கொஞ்சோண்டு கம்ஃபர்ட்டை வந்து ஊற்றி விடுறேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு ஃப்ளாரை வந்து அந்த வாயில் வந்து நான் சொருவி விட்டுறேன். இப்படியும் நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வெறும் அந்த ஃப்ளார் இல்லாத வெறும் பல்பு மட்டும் சும்மா டக்கராக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எந்த பக்கம் பார்த்தாலும் நம்ம பல்பு பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குதான்ட்டு நானும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். நம்மளுடைய அந்த ஹோம் டெக்கர் பல்பை வந்து நான் கரெக்டாக ஏசி பக்கத்தில் இருக்க அந்த சப்ளைசர் மேலே வந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்கும். க்யூட்டாக மட்டும் இல்லாத நம்ம உள்ள கம்ஃபர்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஏசி ஓட ஓட நம்ம ஏசி பக்கத்துலேயே வந்து இந்த பல்பை வச்சுருக்கிறதுனால நம்ம ரூம் நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஸ்மெல்லாக இருக்கும். நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். உங்களுக்கு இதில் வந்து லைட் செட்டிங் வேணும்னா நீங்கள் வந்து லைட் செட் பண்ணிக்கலாம். அப்படி உங்ககிட்ட லைட் வேறு எதுவும் இல்லைன்னா இந்த எமர்ஜென்சி லைட்லாம் விற்கும் பார்த்தீங்களா, பத்து ரூபான்னு சொல்லிட்டு கடைங்களில் எல்லா பொட்டிகள்லையும் இருக்கும். அதை வந்து நான் வந்து கீழே வந்து அந்த டேப்பு வந்து ரவுண்டாக இருக்கும்ல, அது கரெக்டாக அந்த வாயும் அந்த டேப்போட வாயும் ஒரே சைஸில் இருந்துச்சு. கொஞ்சோண்டு க்ளூ போட்டு நான் ஒட்டி விட்டால் சூப்பராக நின்றுக்குச்சு. நம்ம இது போல் டார்ச் லைட் வந்து வச்சுட்டோம், இல்லை வேறு என்ன லைட் வச்சுட்டோம்னா அதோட ஹீட் வந்து பட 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 அந்த கம்ஃபர்ட் ஸ்மெல்லு நல்லாவே நம்ம ரூமு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம செஞ்ச கிராஃப்டில் வந்து நம்மளும் டிசைன் டிசைனாக ஃபோட்டோ எடுத்துக்க வேண்டியது தான். வேஸ்ட்டாக தூக்கி போடுற பல்பை வச்சு செஞ்ச ஹோம் டெக்கர் எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பல்பு வந்து ஃப்யூஸ் போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.